எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை தாகம். யதார்த்தமாக கதை எழுதுறது, அந்த விவரிப்புகள், இதெல்லாம் தான் இவருடைய ரொம்ப ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. அதுவும் இந்த கதை மெட்ராஸ், நம்ம சென்னையை பற்றி அவர் எழுதியிருக்கிற ஒரு யதார்த்தமான ஒரு சிறுகதை, ரொம்ப பிரமாதமான கதையும் கூட. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் தாகம். விஜயகுமார் காமராஜ் விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்தபோது அவன் முகத்தில் அனல் காற்றை அடித்து வரவேற்றது சென்னை. கைகடிகாரத்தை பார்த்தான். 3:15, ஜூலை 20. சரியாக ஒரு வருஷம் ஆகிறது சென்னைக்கு வந்து. வாஷிங்டனில் வசித்து உலக நாடுகள் அனைத்தையும் சுற்றினாலும் தமிழ்நாடு தமிழ்நாடு தான், சென்னை சென்னை தான். அதற்கென்றே வாசனை, பாஷை, உஷ்ணக்காற்று, சுவரொட்டிகள் எல்லாமே தனி. அவனை வரவேற்க 8 IAS அதிகாரிகள் காத்திருந்தார்கள். PWD, water board, டுவாட் என்று எத்தனை கார்கள். இதே ஸ்டேட் PWDவில் கடைநிலை இன்ஜினியராக பணியாற்றி ஃபைல் துரத்திய அந்த பச்சை நாற்காலி சாந்தோம் சிவப்பு கட்டிடத்தில் இன்னும் இருக்கிறதா என்று பார்த்து விட வேண்டும். சென்னையிலேயே தொடர்ந்திருந்தால் இந்நேரம் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராகி 1000 4வது டைப் குடியிருப்புகளில் ஒன்றில் பனியனும் லுங்கியும் ஃபேன் அடியில் சர்க்குலேஷன் லைப்ரரியிலிருந்து வந்த ராணியையும் படித்து கொண்டிருப்பேன். இப்பொழுது அவனை பார்க்க அரசாங்கமே காத்திருக்கிறது. 8 IAS அதிகாரிகள் அவர்கள் அவன் பெட்டியை வாங்கிக் கொள்ள முன் வந்தனர். ஒரு இளம்பெண் அவனுக்கு மலர் கொத்து கொடுத்து welcome என்றாள். போட்டோ எடுத்தார்கள். நேர ஷெரட்டனுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நாளைக்கு காலையில் மினிஸ்டரை பார்த்துட்டு மத்தியானம் சீமையை பார்க்குறோம். உங்களை சந்திக்க 2 பேரும் ஆர்வமாக இருக்காங்க. ஈஸ்வரன், சாலமன், தலாமி, மனோகர், சிற்றம்பலம் என்று அவசர அறிமுகங்களில் அவனை சந்தோஷப்படுத்தும் ஆர்வம் தெரிந்தது. நான் எழுதின கடிதம் கிடைத்ததா என்றான். கிடைச்சது. The scheme is exciting. இந்த நகரத்திற்கு இதுதான் தேவை. ஆனால் கொஞ்சம் அம்பிஷியஸ். நீங்கள் நேட்டிவ் ஆஃப் மெட்ராஸ்னு கேள்விப்பட்டேன் என்றார் சீஃப் இன்ஜினியர் சாலமன்.
உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஏஇஆ இருந்திருக்கேன். KK ஜெயராமன்ட்டு ஒரு இஇ கீழே வேலை பார்த்தேன். இருக்கார். இப்போ எஸ்இயா ஈரோட்டில் இருக்கார். நியூமராலஜியில் இன்ட்ரெஸ்ட் அவருக்கு தெரியும். நியூமராலஜி சரியில்லைன்னு ப்ரமோஷனே வேண்டான்னுட்டாரு. விஜயகுமாருடன் முன் சீட்டிலும் பின் சீட்டிலும் தலா ஒரு அதிகாரி ஏறிக்கொள்ள மற்ற பேர் மற்ற கார்களில் தொடர்ந்து வந்தார்கள். எப்படி இருக்கு வாட்டர் ப்ராப்ளம்? அக்யூட் சார், ரொம்ப மோசம். ஒரு ஆளுக்கு 30 லிட்டருக்கு கூட குடிக்க முடியறதில்ல. 30 எங்க, 20. WHO norms என்ன தெரியுமா? 150 என்றான் விஜயகுமார். மெட்ராஸுக்கு அதில் பாதி கிடைச்சா கூட போதும் சார். 40 வருஷமா யாருமே சரியா சால்வ் பண்ணலை சார். விஜயகுமார் ஜன்னலுக்கு வெளியே பார்த்தான். பற்பல வண்ணங்களில் பிளாஸ்டிக் குடங்கள் சைக்கிளிலும் கைப்பம்புகளின் அருகில் குடங்களும் கியூ வரிசையில் காத்திருந்தன. ஒரு குடத்துக்கு 8 அணா. சில வேளையில் ஒரு ரூபா கூட வாங்குறாங்க. யாரு? தாதாக்கள் தான். எப்போ வரும்னே சொல்ல முடியாது. ராத்திரி 11:30லேருந்து 3 மணி வரைக்கும் எப்போ வேணாலும் வரும். விஜயகுமார் 2 பெண்கள் தலைமயிரை பற்றி கொண்டு சண்டை போடுவதை கவனித்தான். நீங்கள் வந்து தான் வழி பிறக்கணும்னு இருக்கு இந்த நகரத்துக்கு. செஞ்சிடலாங்க. என்னதான் UN world bank ஆசாமியாக இருந்தாலும் ஆதாரமாக நான் ஒரு சென்னை தமிழங்க. என் பிறந்த நகரத்திற்கு இதை செய்யலைன்னா எப்படி? கௌதமாலாவுக்கு போக வேண்டிய ப்ரப்போசலை டைவர்ட் பண்ணியிருக்கேன். ஷெராட்டன் ஹோட்டலுக்கு ராட்சச லாரி நேர் புகட்டி கொண்டிருந்தது. கண்ணாடி கதவை திறந்ததும் வேறு உலகத்தில் நுழைந்தான். இது சென்னை இல்லை. உலகத்தில் உள்ள அத்தனை நகரத்திற்கும் பொதுவான நட்சத்திர ஹோட்டலின் லாபி. நுனி உதட்டில் இங்கிலீஷ் பேசும் நுங்கு மார்பு நங்கைகள், மௌனமாக சுவாசிக்கும் லிஃப்ட் கதவுகள், 8 ரூபாய் கைக்குட்டையை 80 ரூபாய்க்கு விற்கும் ஷாப்பிங் ஆர்கேடு. அறைக்குள் நுழைந்து அவனுடைய பெட்டியை வைத்துவிட்டு டிவியை சரிபார்த்து விட்டு அரை செகண்டு நின்று 5 ரூபாயை கமுக்கமாக வாங்கி கொண்டு விலகும் சிப்பந்தி. உட்காருங்க, மேக் your self comfortable. அந்த அதிகாரிகள் படுக்கை விளிம்பினுடைய நுனியிலும் கிடைத்த நாற்காலிகளிலும் உட்கார, ஒன்றும் அவசரம் இல்லை, நாளைக்கே டிஸ்கஷனை துவங்கலாம், நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, ராத்திரி டின்னர் இருக்கு.
அதுக்கு முன்னாடி இதில் சந்தேகங்கள் எனக்கு இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் என்ன முயற்சி செய்திருக்கிறீர்கள்? என்ன பண்ணலைன்னு சொல்லுங்க. மங்கு சனி சார் இந்த நகரத்துக்கு. பீச்சில் இந்த கண்ணகி சிலையை எடுத்தால் தான் அந்த நகரம் உருப்பிடும். ஊரையே எரிக்கிறவ சிலையை வச்சிருக்காங்களே, இப்படித்தான் சார் இருக்கும் ஊர் என்றார் ஈஸ்வரன். அதெல்லாம் இல்லை, நீங்கள் முயற்சி செய்ததெல்லாம் ஷார்ட் டேர்ம் ப்ராஜெக்ட்ஸு, அதான் ப்ராப்ளம். இந்த நகரத்துக்கு அடுத்த நூற்றாண்டு 2005 வரை எத்தனை தண்ணி தேவைன்னு உங்களுக்கு தெரியுமா? 500 TMC. நாங்கள் அன்றாடங்காய்ச்சிக்க வருஷத்துக்கு 4 சென்டிமீட்டர் மழையை வச்சுக்கிட்டு எப்படி சார் 500 TMC? எங்கள் வேர்ல்டு பேங்க்குக்கும் தெரியும். உங்கள் ரிப்போர்ட்டை பார்த்தேன். 40 வருஷம் புறக்கணிப்புக்கு இந்த நகரம் இந்த மாநிலமே கொடுக்குற விலை தான். நான் தெருவில் பார்த்த பிளாஸ்டிக் குடங்களும் அடிதடிகளும் நீங்கள் எல்லோருமே தான் காரணம். இது வரைக்கும் நீங்கள் செஞ்சதெல்லாம் தீயணைப்பு. தற்காலிக திட்டங்களுக்கு 1 கோடியும் 3 கோடியும் செலவிச்சிட்டு இருக்கீங்க. எல்லா மக்கள் பணமும் விரயம். வீராண ஸ்கீமை ரிவைவ் பண்ணியிருக்கோம் சார். வீராணத்தில் இருக்கிறது 1 TMC. இப்போ குழாய் போட விடுவாங்களாங்கிறதே சந்தேகம் தான் என்றார் சாலமன். ஏன்? தமிழ்நாடு பாலிடிக்ஸ் உங்களுக்கு புரியாது. நீங்கள் கொடுத்த ரிப்போர்ட்ஸில் ஒரே ஒரு வயபிள் ஸ்கீம் புலிகாட் லேக். மொத்தம் 178 சதுர மைல். கிழக்கு கரையில் ஒரிசா சில்கா போல அடுத்தபடி இதுதான் பெருசு. தூரமும் அதிகமில்லை, 43 கிலோமீட்டர். 61 TMC தாங்கும். இப்போ உங்க தெலுங்கு கங்கா எத்தனை கொண்டு வந்திருக்குன்றீங்க? 15 தான் சார். அதனால் புலிக்காட்டு மேலே 10 அடி உப்பு தண்ணீரை சைஃபன் பண்ணி விட்டு மேலே மழை தண்ணி தேங்க வைக்கிறது நல்ல ஸ்கீம். இது ஹாங்காங்கில் ஃப்ளேவோர்ஸ் வோக் என்ற இடத்துல வெற்றிகரமாக செஞ்சுருக்காங்க. அவர்கள் அவனது தகவல் அறிவை விரிந்த கண்களுடன் வியக்க உற்சாகமாக தொடர்ந்தான். அதை விட நாங்கள் வேர்ல்ட் பேங்க்கில் ப்ரப்போஸ் பண்ணுறது 2 ஸ்கீமு. இஸ்ரேலில் ஒரு சொட்டு தண்ணியை, மழை தண்ணி கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. வீட்டை சுற்றி ஆழமாக வெட்டி கூழாங்கல் போட்டு மாடியில் விழுற மழை தண்ணியை தரைக்கடியில் சார்ஜ் பண்ணிடுவாங்க. அப்புறம் பெட் ரெகுலேட்டர்ஸ் ஆறுகளுக்கு குறுக்கு கட்டி விடுவாங்க. கோதாவரி, மகாநதி இவைகளை கிருஷ்ணா நதியுடன் இணைத்து தென்மண்டல நதி போர்டுன்னு ஒரு ப்ரொபோசலுக்கு பணம் கொடுக்கறதா இருக்கும்.
இதுக்கெல்லாம் டைம் ஆகும் இல்லைங்களா? ஆகும். அது வரைக்கும் கீழக்கட்டளை, நெய்வேலி லாரிகள் இப்படித்தான் நம்ம சமாளிச்சாகணும். நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். லாங் டேர்முக்கு செலவழிச்சா தான் ஷார்ட் டேர்முக்கு கொடுப்போம். ஏன் மேகத்தில் அயோடைடு விதைக்கிறதுக்கு கூட கொடுக்குறோம். இந்த சென்னை நகர தண்ணி தாகத்தை தீர்க்கிறது என் பொறுப்பு, கடமை, மனமோந்த பணி. அவர்கள் கை குலுக்கி விட்டு சென்றதும் ஜன்னலுக்கு வெளியே சென்னையை பார்த்தான். மெட்ரோ வாட்டர் என்ற நீண்ட சதுர இரும்பு தொட்டியில் ஒரு ஆசாமி ஏறக்குறைய படுத்துக்கொண்டு வால்வை அளவாக திறந்து விட்டு கொண்டிருந்தான். இலை பச்சை, கிளிப்பச்சை, கரும்பச்சை, பஞ்சு மிட்டாய், கருநீலம், பழுப்பு வண்ணங்களில் பிளாஸ்டிக் குடங்கள் முழு நகரத்தின் அசுர தாகத்தின் பிரதிநிதிகளாக வாய் திறந்து காத்திருந்தன. அறையில் வைத்திருந்த செய்தித்தாள் holding up traffic with pots என்றது. தென் சென்னை வாசிகள் தான் அதிகப்படியாக அல்லல் படுகிறார்கள். ஷேர்கான் தோட்டம், Rangarajapuram, Aziz Nagar, Parankusa Nagar, Subramaniya Nagar, United India colony என்று தினசரி 2 குடம் தண்ணீர் சமாளிக்கும் ஆயிரக்கணக்கான குடியிருப்புகள் பட்டியல் வந்திருந்தன. ராத்திரி விஜயகுமாரை வரவேற்க பார்ட்டி இருந்தது. தனியாக அமைக்கப்பட்ட மேஜைகளில் அதிகாரிகளும் அவர்களது ஸ்லீவ்லெஸ் மனைவிகளும் நாசுக்காக விரல்களால் சாப்பிட்டு நாசுக்காக உதடுகளால் பேசினார்கள். அங்கேயும் தண்ணிதான் பிரதானம். நான் எப்பொழுதும் வாங்கி விடுகிறேன். எனக்கு ஜெயலலிதா இருக்கும் அதே லைனில் இருப்பதனால மெட்ரோ வாட்டர் வருது. எங்கள் வீட்டில் எல்லாமே மினரல் வாட்டர் தான். விஜயகுமாரை சாலமன் அறிமுகப்படுத்தி நம் நகரத்தில் தண்ணீர் கஷ்டத்திற்கு கடைசியாக உலக வங்கி கணிசமாக உதவி செய்ய முன் வந்ததில் திரு விஜயகுமாரின் பணி தலையாயது. ரொம்ப முக்கியமான காரியத்தை இவர் செஞ்சு நமக்கு உதவி இருக்கிறார். இவர் சென்னைக்காரர் என்பதில் நமக்கெல்லாம் பெருமை என்ற பொழுது ஊசி பட்டாசு போல லேசாக கைத்தட்டல் கேட்டது. விஜயகுமார், நான் வந்து சேர்ந்த பிற்பகலில் இருந்து இந்த நகரின் தண்ணீர் தாகத்தை நேரடியாக காணும் வாய்ப்பு கிடைத்தது. உண்மையிலேயே மிக மிக அல்லல் படுகிறது இந்த நகர்.
உலகத்தில் நான் போகாத நகரமில்லை. எந்த நகரிலும் இம்மாதிரியான தண்ணீர் கஷ்டத்தை நான் பார்த்ததில்லை. இந்த நகரத்தின் துயர் துடைக்க நான் தீர்மானித்து விட்டேன். சென்னை நகருக்கு அடுத்த வருஷத்திற்குள் கண்ணீர் துடைக்கப்பட்டு தண்ணீர் வரும். 11 மணிக்கு விருந்து முடிந்ததும் அவர்கள் பெரும்பாலானோர் சென்றதும் சீஃப் இன்ஜினியர் சாலமன் மட்டும் பாக்கியிருந்தார். தன் மகள் பியானோ வாசிப்பதில் டிப்ளமா வாங்கியிருப்பதை சொல்லி வாஷிங்டனுக்கு போஸ்ட் கிராஜுவேட் படிப்புக்கு மனு செய்திருப்பதாக சொன்னார். எந்த வாஷிங்டன் சொல்கிறேங்க? ரெண்டு இருக்கு. நாளைக்கு அவளையே கூட்டி வரேங்க. கொஞ்சம் நடக்கலாமாங்க, வரேங்களா? சாலமன் சந்தோஷமாக வந்தார். பீச்சுக்கு போகலாமா? இல்லை. தண்ணீருக்காக கஷ்டப்படுற சாதாரண சென்னை குடிமகனை சந்தித்து எங்கே சந்திக்கணுமோ அந்த இடத்துக்கு போகலாம். எங்கே வேணா போகலாம். நகரம் பூரா தண்ணி கஷ்டம்தாங்க. ஹோட்டலை விட்டு நேராக நடந்தார்கள். டிராக்டரில் இழுக்கப்பட்டு ஒரு தண்ணீர் தொட்டி ஜலம் தழுந்திக் கொண்டே செல்ல அதில் வழியும் நீரை ஒரு சிறுமி கையால் ஏந்தி கொண்டே கூட ஓடினாள். ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் முண்டாசு பனியன்களும் டப்பா கட்டுகளும் குடங்களும் பக்கெட்டுமாக ஒரு சந்தில் காத்திருந்தார்கள். உங்க பேர் என்னங்க? பார்த்திபன்க. நீங்க? முருகவேலுங்க. உங்களுக்கு வாட்டர் ஃப்ரீயா வருதா? இல்லைங்க, காசு தரணும். யாருக்கு? அதோ இருக்காங்களே அந்த லோக்கல் தாதாங்களுக்கு. கட்சிக்காரங்க. அவன் காட்டிய திசையில் பல்லால் ரூபாய் நோட்டுகளை கடித்து கொண்டு பெல்ட் பாக்கெட்டிலிருந்து சில்லறை எடுத்து கொடுத்து கொண்டிருந்தான் புஜத்தில் தாயத்து கட்டியிருந்தவன். விஜயகுமார் அவன் அருகே நெருங்கி உங்க பேர் என்ன என்று கேட்டான். சுப்பிரமணி. எத்தனைங்க தண்ணி விலை? பக்கெட்டுக்கு 1 ரூபா. கடலூர், தஞ்சாவூர், திருநெல்வேலி எல்லா இடங்கள்லேருந்தும் லாரிங்க வந்துருக்குதுங்க என்றார் சாலமன். இப்போ மெட்ராஸில் பணம் பண்ணணும்னா தண்ணி லாரி, தண்ணி விநியோகம் இருந்தால் போகிறோம். ஒவ்வொருத்தனும் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிச்சுட்றாங்க சுலபமாக. விஜயகுமார் அந்த வரிசையில் நின்றிருந்தவர்களை பார்த்து பேசினான். பாருங்க, நான் சென்னைக்காரனுங்க. அமெரிக்காவில் வாஷிங்டன்ற உலக வங்கியில் வேலை செய்கிறேன். எங்கள் சென்னை மக்களுக்கு தண்ணீர் கஷ்டம் இன்னும் ஒரு வருஷத்தில் தீர்க்கிறதுக்கு பிரம்மாண்டமான திட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கு அரசாங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். இனிமே நீங்கள் இந்த மாதிரி நடுராத்திரியில் காசு கொடுத்து தண்ணி வாங்க வேண்டாம். உங்கள் அல்லல் முடிஞ்சு போச்சு. நாங்கள் கொண்டு வர திட்டப்படி. சரசரவென்று பின்னால் சத்தம் கேட்க திரும்பினான். கைத்தட்டல் என்று நினைத்தான். கைத்தட்டல் இல்லை.
அது ஓடி வருகிற சத்தம். கலவரம் நடக்கிறது என்று மூளை பாகுபடுத்துவதற்குள் அவன் வலுக்கட்டாயமாக இழுக்கப்பட்டு அருகாமை மூத்திரச்சந்தில் செலுத்தப்பட்டான். 2 4 8 2 கைகள் இருட்டில் மொத்து மொத்தென்று அவன் மேல் வெடித்தன. அவனுக்கு கண்கள் இருள, எதுக்கு எதுக்கு அடிக்கிறேங்க? தா நம்ம பைப்பை கெடுத்துருவான் போல இருக்குடா இவன். உலக வாங்கியான் தண்ணீர் கொடுக்குறானா, எத்தோ ரெண்டு காசு சம்பாதிக்கிறவனையும் பைப்பை கெடுத்துருவான் வாத்தியார, போடும் மண்டையில. அவன் மண்டையில் தண்ணீர் திறக்கும் ஸ்பானர் வெடிக்க, கண்களில் ரத்தம் வடிய, மயக்கம் வரும் முன் சாலமன், அடப்பாவிகளா, இவர் ரொம்ப பெரிய நிபுணர், மெட்ராஸ் தண்ணி பஞ்சத்தை தீர்க்க வந்தவர் என்று அலறினார். விஜயகுமாரின் பக்கம் குனிந்து விஜயகுமார் விஜயகுமார் என்று கன்னத்தில் தட்ட விஜயகுமார் ஒரு முறை கண் திறந்து தாகம் என்றான். தாகம் என்ன ஒரு பவர்ஃபுல் ஸ்டோரி. தன்னை சுற்றி என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை ரொம்ப ஒரு அழகான ஒரு கதையாக சொல்கிறதுல ஒரு வசதியான எழுத்தாளர் சுஜாதா அவர்கள். இந்த கதை வந்த புதுசில் எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்பவும் மெட்ராஸில் water problem at its peak. So இது ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற கதை. இதை நான் உங்களோட படித்து ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நீங்கள் நடந்துடுத்து நிச்சயமாக இந்த தாகம் அப்படின்ற சிறுகதையை நீங்களும் நன்னா ரசித்து கேட்பேன் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.